Part part பிரித்து இன்றைக்கி மேய்ஞ்சிட வேண்டியதுன்ட்டு அந்த வேலையில் இறங்கியாச்சுங்க. காலையிலேருந்து கேப் இல்லாமல் மழை பேஞ்சிட்டே கிடக்குது. விசையாக பேஞ்சாலும் கூட பரவாயில்லைங்க, நச நசன்னு பேஞ்சிட்டே கிடக்குது. சரி இன்றைக்கி தோட்டத்துக்கு எப்படி போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற வேலையவாது பார்க்கலாம் அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிற சேரு வெளியே இருக்கிற சேருன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு இன்றைக்கி கழுவிட்டு இருக்கிற வேலைங்க. ஒரு சேர் தவறாமல் புள்ள குழவி கூடு கட்டி வச்சுக்குதுங்க. அதையெல்லாம் கழுவி தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் சரி இன்றைக்கி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேங்க. பார்த்தா சின்ன போட்டி எடுத்து இருக்குதுங்க. இது என்ன வேலை செய்யுதுன்னா பூரா பொருள் எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்குது. ஒரு பொழுதே இது வேலையை வாங்கிக்குதுங்க. அப்பப்போ மேலாவளி மட்டும் க்ளீன் பண்ணிட்டு விட்டுறதாச்சுங்க. இந்த டோர் ஃப்ரேமையே நினைக்கிறதே இல்லை. சரி அதை பார்த்து இன்றைக்கி கரையேன்னு கிடந்துச்சு. சரி இன்றைக்கி கெட்டது கெட்டது இன்றைக்கி ஒரு வேலையும் இல்லையாச்சு, இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதே வேலையாச்சுன்னு நினச்சிட்டு அதை பொறுமையாக உட்காந்துட்டு ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி கழுவிட்டு இருந்தேங்க. ஃப்ரிட்ஜில் இருக்கிற பார்ட்ஸ்லாம் கழட்டி வச்சது கொண்டு போய் கழுவி வெளியே கமுத்தலன்னு பார்த்தா சித்த நேரத்துக்கு ஒருக்கா மழை வந்துட்டே இருந்துச்சு. சரி இது என்ன உள்ளேயும் வெளியே நடக்கிறதுன்னு கொண்டு வந்து ஃபேன் காற்றுல வச்சு காய வச்சாச்சுங்க. ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி தண்ணி ஸ்டோர் ஆகிறது க்ளீன் பண்ணலான்னு கழட்டி பார்க்கும்போது தாங்க ஊரில் இல்லாத குப்பை பூரா அதில் தான் இருந்தது. சரின்ட்டு அதையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் காஞ்சதையெல்லாம் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சங்காயில் உப்பு போட்டு வச்சோம்னா ஃப்ரெஷ்ஷாக எந்த வாசம் அடிக்காமல் இருக்குது அப்படின்னாங்க. சரின்ட்டு அதையும் தான் வச்சிடலான்ட்டு அதை வச்சாச்சுங்க.